பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள விடய சம்பந்தமாக நீங்கள் சொல்கிறீங்க, பேசப்பட்டுட்டு வரோம். ஆயிரத்தி எழுநூறு நிச்சயம் வாங்கி கொடுப்போம். உங்களோட கேபினட் அமைச்சரும் சொல்கிறாரு, சமந்த வித்யாரத்னம் சொல்கிறாரு, நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு கட்டாயம் வாங்கி கொடுப்போம். ஆனால் அது ஒரு வாய் மூலியமான பேச்சாக தான் இருக்குது.
மிக விரைவிலே ஜனாதிபதி தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவை வழங்குவார். நாங்கள் தற்பொழுது உள்ளக ரீதியாக பல பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக விரைவிலே ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு சில வேளை அரசாங்கமும் இதுக்கான தீர்வை வழங்கலாம்.
கடந்த காலங்களில் நுவரெலியா மாவட்டத்தில் செயற்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல்கள் பற்றி நீங்கள் கணக்காய்வை மேற்கொள்வீர்களா?
நிச்சயமாக. அதாவது கடந்த காலங்களிலே இப்போ பொதுவாக ஒன்று பேசப்படுகின்றது, இங்கே பல அரசியல்வாதிகள் சிறை சென்று கொண்டிருக்கிறார்கள், பல அரசு அதிகாரிகளுக்கு சிறை சென்று கொண்டிருக்கிறார்கள். மலையகத்தில் நடைபெற்ற ஊழல்கள் விசாரிக்கப்படுமா அல்லது மறை மலையகத்தினுடைய இந்த இந்த விஷயங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டுமானது மிக விரைவிலே மலையகத்திலே நடைபெற்ற பல்வேறு பல்வேறுபட்ட மோசடிகள் எதிராக நீங்கள் செய்தியை நீங்கள் காத்திருங்கள். அந்த செய்தி வரும். நிச்சயமாக எந்த விதமான பாரபட்சமின்றி குற்றம் செய்தவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தியிலே நிச்சயம் தண்டனை உண்டு என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.